Taarak Mehta Ka Ooltah Chashmah.
ஜேட்டா
பாத்தியா, அவரு எனக்கு கணவர். ஆனா இவங்க எல்லாரும் அவரை மிஸ் பண்றாங்க.
மம்மி வாங்க.
Jethalal, தயவு செஞ்சு தயா என்னைய உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க, நேக்கு முடியலையாக்கும்.
புரியுது புரியுது, நான் ஏதாவது செய்யறேன்.
அவங்கள குழந்தைங்க கூட விளையாட விடாதீங்க.
சரி சரி,
இல்லைன்னா நம்ம எல்லாரோடைய வாழ்க்கையும் கஷ்டமாயிடும்.
அட தயா, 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 தயா.
என்னடா பாப்பா, சொல்லுங்க என்னாச்சு?
அது வந்து தயா, உன் கையால ஹல்வா சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, போய் சீக்கிரம் பண்ணி கூட. சீக்கிரமா போலாம்.
Jethalal ரொம்ப புத்திசாலி, தயானிய கூட்டிட்டு போயிட்டார்.
ஒரு வழியா பிரச்சனை தீந்துருச்சு.
ஐடியா. தப்போடாப்பா, இப்பெல்லாம் இன்டர்நெட்ல நமக்கு எல்லாமே கிடைக்குதே, அல்வாவோட ரெசிபியும் கூட.
ஆமாப்பா, அம்மா ரொம்ப சரியாதான் சொல்றாங்க.
அதாவது இன்னைக்கு என்னன்னா, இங்க இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் என்னைய சேர்த்துதான் எங்க எல்லாருக்கும் அல்வாவை செஞ்சு நீங்க கொண்டு வர முடியுமா?
நான் ஹல்வா பண்ணி கொடுக்கவா?
ஆ, நாங்க அதுக்குள்ள எங்க லாஸ்ட் கேம ஆடி முடிச்சிடுறோம்.
வாங்க, நாம ஜாலியா கேம் விளையாடுவோம். வாங்க வாங்க.
திரும்பியும் பிரச்சனை ஆயிடுச்சு.
மம்மி, அங்க தொங்க விட்டுருக்கல டாங்கி, அத கரெக்டா நீங்க கண்ணை கட்டிக்கிட்டு அடிக்கணும். ரெடியா?
கண்ணை மூடிக்கிட்டு குறி பார்த்து அடிக்கிறது எனக்கு கை வந்த கலை, புரிஞ்சுதா டப்பு?
Come on mummy.
ஆ ஏ ஏ ஏ டாங்கி, இதோ வந்துட்டேன்.
ஆண்டி, நீங்க இந்த பக்கம் வாங்க.
இந்த பக்கம் வாங்க ஆண்டி, இந்த பக்கம் வாங்க வாங்க.
மம்மி, நான் சொல்றத கேளுங்க, இந்த பக்கம் வாங்க.
தயா, தயா, இந்நேரம் என் மண்டையை நீ ரெண்டா உடைச்சிருப்பேன்.
இங்க பாருங்க டப்போடாப்பா, என் வழியில குறுக்க வராதீங்க. பட்டுதா?
டாங்கிக்கு படல, ஆனா ஜட்டாங்களுக்கு ரொம்ப நல்லாவே பட்டிருக்கு.
அப்படியா? உன்னோட சத்தம் இங்கிட்டு வருது. அப்ப டாங்கி இந்த பக்கம் தான் இருக்கு. இத வந்துட்டேன் டாங்கி. பட்டுதா?
இல்ல.
நீ ஏன் இல்லன்னு சொல்ற?
அவங்க கேள்வி கேக்குறாங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன்.
ஓ நோ, பீடோ அங்கிள் அம்மாவை கண்டிப்பா விட மாட்டாரே.
இப்போ ஓகேவா டப்பு?
ஆனா இந்த கண்ணாடி உடைஞ்சிருச்சே.
அவரோட ஸ்கூட்டர் விழுந்த விஷயம் அவர்கிட்ட நம்ம சொன்னதானப்பா தெரியும்.
அட பரவாயில்ல, அதை விட்டு தாருங்க. இன்னைக்கு அந்த டாங்கி நான் அடிக்காம விட மாட்டேன். ஏ இதோ வந்தேன். டண்டனக்கா, ஏ டண்டனக்கா, ஏ டண்டனக்கா,
மம்மி சொன்னா கேளுங்க, வேண்டாம்.
ஏ டண்டனக்கா, ஏ டனக்கனக்கா, ஏ டண்டனக்கா, ஏ டனக்கனக்கா, ஏ டண்டனக்கா, டனக்கனக்கா. டனக்கனக்கா, டனக்கனக்கா, ஏ டண்டனக்கா, ஏ டண்டனக்கா.
தயா ஆண்டி, ஹாக்கி ஸ்டிக்கர் சுத்துறத நிறுத்துங்க.
ஏன் அந்த டாங்கிய நான் அடிச்சிட்டேனா?
தயானி
அம்மா நிறுத்துங்க, நீங்க அடிச்சிட்டீங்க.
நான் சரியா குறி பார்த்து அடிச்சேனா கண்ணு?
ம் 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 ஆ.
அடி ஆத்தி, இப்ப நான் என்ன பண்றது? நானா இப்படி பண்ணேன்?
ம் ஓ ஓ இங்க பாருங்க ஜட்டா, இதுக்காக எங்களுக்கு நீங்க நஷ்ட ஈடு கொடுத்தா மட்டும் பத்தாது.
ஆ
முதல்ல பாத்துக்கோங்க, தயா அண்ணிய எப்படி முதல்ல நிறுத்துறதுங்கிறது ஐடியாவை நீங்க தான் பண்ணணுமாக்கும்.
அட என் மேல கொஞ்சமாவது இரக்கம் காட்டுங்களேன். வீட்டுல அப்பா, இங்க நடனா தயா.
வீடு வந்து அவரோட ஸ்கூட்டரோட நிலைமைய பார்த்தாருன்னா என்ன ஆகும்னு தெரியல.
ஆ Jethalal, நீங்க எங்க உடஞ்ச சாமானுக்கு பணம் தர்ற வரைக்கும் உங்களை நாங்க விட மாட்டோம்.
தயா தயா தயா, நீ என்ன பண்ணி வச்சிருக்கன்னு பாரு. பசங்க கூட விளையாடி விளையாடி என் பாக்கெட் மணி எல்லாம் காலி ஆயிடுச்சு.
அப்படின்னா உங்க ஆசைதான் என்ன? சொசைட்டில இருக்கிற பசங்க விளையாட கூடாதுங்களா?
அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. அவரும் வந்துட்டாரு.
அது அங்க.
அச்சச்சோ, யாருப்பா இப்படி பண்ணது?
என்னோட ஸ்கூட்டரு.
ஓ,
என்னுடைய வண்டி. சக்கரோ, உனக்கா இந்த நிலைமை? யார் பண்ணது இப்படி? தப்பு.
இங்க பாருங்க, இந்த தடவை டப்பு இப்படி பண்ணல, தயா அண்ணி தான் இந்த சொசைட்டியே இப்படி தலைகீழா மாத்தி வச்சிருக்காங்க.
நீங்க மொத்த ரீஃபண்டையும் Jethalal கிட்ட இருந்து வாங்கிக்கோங்க.
தயா, உன்னால எல்லாரும் என்ன திட்டிக்கிட்டு இருக்காங்க. நீ வீட்டுக்கு வா, உன்னை அங்க கவனிக்கிறேன்.
முதல்ல சொசைட்டில ஏற்பட்ட நஷ்டத்துக்கு நஷ்டஈடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க வீட்டுக்குள்ள போங்க.
காய்ஸ், நான் எங்க அத்தை வீட்டுக்கு போய் ஒரு புது கேம் கத்துக்கிட்டேன். அந்த கேம் ஜாலியா இருக்கும், சொல்லட்டுமா? ஆனா முதல்ல அதுக்கு ஆறு பேர் வேணுமே.
நம்ம புதுசா ஒரு கேம் ஆடலாமா?
என்ன தப்பு அப்பா, இப்ப பசங்க கூப்பிடுறாங்க, அதனால நான் இந்த ஒரு கேம் மட்டும் போய் ஆடிட்டு வந்துடுறேன், சரியா?
Taarak Mehta Ka Ooltah Chashmah.